கோவை காந்திபுரம் கிராஸ்கட் சாலையில் தனது மூன்றாவது கிளையை துவங்கிய சுமங்கலி ஜுவல்லர்ஸ் துவக்க விழா சலுகையாக செய்கூலி மற்றும் சேதாரத்தில் இருபத்தி ஐந்து சதவீத தள்ளுபடியை அறிவித்துள்ளது. கோவையில் பாரம்பரியமிக்க வகையில் தங்கம், வைம், பிளாட்டினம் விற்பனையில் வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்றுள்ள சுமங்கலி ஜுவல்லர்ஸ் தனது நாற்பத்தி ஐந்தாவது ஆண்டு விழாவை கொண்டாடி வருகின்றது. இதன் ஒரு பகுதியாக கோவை காந்திபுரம் அடுத்த கிராஸ்கட் சாலையில் மூன்று தளங்களுடன் கூடிய புதிய கிளையை துவங்கியது. ஏற்கனவே கோவை ராஜவீதி, கோவை காந்திபுரம் பகுதியில் இரண்டு கிளைகளை கொண்ட நிலையில் கிராஸ்கட் சாலையில் தனது மூன்றாவது கிளையை துவங்கியுள்ளது. சுமார் எட்டாயிரம் சதுரடி பரப்பளவில் மிக பிரமாண்டமாக திறக்கப்பட்டுள்ள இந்த கிளை குறித்து சுமங்கலி ஜுவல்லர்ஸ் உரிமையாளர் செந்தில் விஸ்வநாதன் செய்தியாளர்களிடம் கூறுகையில், கோவையில் நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளாக தங்க நகை விற்பனையில் தனித்துவம் மிக்க சேவையை பொதுமக்களுக்கு வழங்கி வருகின்றதாகவும், புதிய கிளையின் திறப்பு விழாவை முன்னிட்டு வாடிக்கையாளர்களுக்கு செய்கூலி மற்றும் சேதாரத்தில் இருபத்தி ஐந்து சதவீத தள்ளுபடியையும் வழங்கியுள்ளதாக கூறினார். இந்த நிகழ்ச்சியில் சுமங்கலி ஜுவல்லரி நிறுவனத்தின் தலைவர் ஏ ஆர் விஸ்வநாதன், இயக்குநர்கள் செந்தில்குமார், அஷ்யந்த் மற்றும் பணியாளர்கள், வாடிக்கையாளர்கள் என பலரும் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
வணக்கம், செந்தில் விஸ்வநாதன் ஃப்ரம் சுமங்கலி ஜுவல்லர்ஸ். கோயம்புத்தூர்ல இது எங்களோட தேர்ட் பிரான்ச்சுங்க. கிராஸ்கட் ரோட் கோயம்புத்தூர்ல, opposite our old showroom itself. இதில் என்ன ஸ்பெஷாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா, total around eight thousand square feet ஷோரூமுங்க. First floor மூணு மாடி இருக்குங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் பார்த்தீங்கன்னா full and full antique jewellery, gold necklace, harams and ஒட்டியானம்ஸுங்க. இதில் என்னென்னா ஒட்டியானம்ஸ் வந்து கிட்டத்தட்ட முந்நூறு ஒட்டியானம் ரெடியிலேயே இருக்குது. சவுத் இந்தியாவிலே இது ஒன் ஆஃப் the best கலெக்ஷன்ஸுங்க. First floor, second floor பார்த்தீங்கன்னா full and full diamond jewellery. டைமண்டில் ஒரு சின்ன ஜிமிக்கிலேருந்து பெரிய ஒட்டியானம் வரைக்கும், பிரைடல் ஜுவல்லரி வரைக்கும் எல்லா கலெக்ஷன்ஸுமே இருக்குது. ஸோ டை டைமண்டில் பிரைடல் ஜுவல்லரி வந்து அதோட ஸ்பெஷாலிட்டி. தேர்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா இத்தாலியன் ஜுவல்லரி, மென்ஸ் கலெக்ஷன்ஸ் இதெல்லாமே இருக்குங்க. இந்த ஓப்பனிங் ஆஃபர் என்னன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட twenty five percent off அந்த wastage, value addition of gold jewellery and டைமண்டுக்கு பார்த்தீங்கன்னா கேரட்டுக்கு பதினஞ்சாயிரம் ரூபா கம்மிங்க. So please do come. Thank you so much.